நண்பர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு சில வழிகாட்டுதல்கள், முக்கியமான வழிமுறைகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, முக்கியமான தகவல்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என்ன மிக முக்கியமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தேர்வு மையங்களில் ஒழுங்கீனமான செயல்களில் ஈடுபடுவோர் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுத்தும் வகையில் நடக்கும் தேர்வர்கள் மீது கடுமையான குற்றவியல் எடுப்பதுடன் அவர்கள் 5 முதல் 7 ஆண்டுகள் வரை ஆசிரியர் தேர்வுகளில் பங்கேற்க முடியாத வகையில் தடை விதிக்கப்படும். மேலும் ஆயுட்காலம் முழுவதும் தடை விதிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி ஆசிரியர் பணியிடங்கள் 2207 உள்ளன. இவற்றில் நிரப்பப்படாமல் உள்ள 247 காலி இடங்களும் புதிய பணியிடங்கள் 1960 இடங்களும் அடங்கும். இந்த பணிக்கான போட்டித் தேர்வில் பங்கேற்க இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் முறை தற்போது தொடங்கியுள்ளது. இதற்கான எழுத்துத் தேர்வு நவம்பர் 13, 14, 15 தேதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி விண்ணப்ப பதிவேற்ற கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் ஆன்லைன் மூலமே நடக்கும். இதையடுத்து தேர்வு மையங்களில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. கணினி வழியில் தேர்வு எழுத ஒவ்வொருவரும் தயார் நிலையில் இருக்கணும். 1, கர்ப்பிணி பெண்கள் கடுமையான நோயால் பாதித்தவர்கள் அதற்கான சான்றுகளை சமர்ப்பித்தால் அவர்களுக்கு அருகாமையில் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. தேர்வு மையம் அமையும் மாவட்டம் குறித்த விவரங்கள் 7 நாட்களுக்கு முன்னதாகவும், தேர்வு மைய விவரம் தேர்வு 3 நாட்களுக்கு முன்னதாகவும் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட்டுகள் இணைய வழியில் மட்டுமே வழங்கப்படும். முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான சந்தேகம் கணினி வழி தேர்வில் இடம்பெறும் கேள்விகள் தொடர்பான விடை குறிப்புகளும் ஆட்சேபனைகளும் மின்னஞ்சல் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும். நண்பர்களே, ஏதாவது ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும்னா மின்னஞ்சல் மூலமாகவே அனுப்ப சொல்லியிருக்காங்க. கட்ட மதிப்பெண் இருந்தும் விண்ணப்பித்த பணிக்கான உரிய கல்வி தகுதி இல்லை என்றால் நிராகரிக்கப்படுவர். நிர்வாக காரணங்கள், நோய் தொற்று உள்ளிட்ட காரணங்களுக்காக தேர்வு வாரியம் நடத்தும் தேர்வை தள்ளி வைக்கவோ ரத்து செய்யவோ வாரியத்துக்கு முழு உரிமை உள்ளது. இது போன்ற சில விதிமுறைகள் கொடுத்துருக்குறாங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.